வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். இன்றைய பதிவிலே என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சர ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்திலே 12 ராசிகளை மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். சரம், ஸ்திரம், உபயம் என்று மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். அதனுடைய நிலையை பொறுத்து மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். இந்த சரராசியை பற்றி இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம். மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 ராசியை தான் நாம் சரராசி என்று சொல்கிறோம். சரம் என்றால் இயங்கிக் கொண்டிருப்பது என்று பொருள். ஓரிடத்திலே நிலைத்து நின்று விடாமல் இயங்கிக் கொண்டே நகர்ந்து கொண்டே இருப்பது என்று பொருள். இந்த ராசியினரினுடைய குணாதிசயமும் வாழ்க்கை அமைப்பும் கூட அப்படித்தான் இருக்கும். இந்த மேஷம், கடகம், துலாம், மகர ராசியினர் ஓரிடத்திலே நிலைத்து நிற்க மாட்டார்கள். படிப்பிற்காகவோ தொழில் தேடியோ வேலைக்காகவோ மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்தில் இவர்களால் இருக்க முடியாது. ஏன் சொந்த வீட்டில் சொந்த ஊரில் இருப்பாங்கன்னு கூட சொல்ல முடியாது. கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாம், மிகப்பெரிய பங்களா இருக்கலாம். ஆனால் சொந்த ஊரை விட்டு வீட்டை விட்டு விலகி போவதற்கான வாய்ப்புகள் 90% மேல் உண்டு என்பதுதான் உண்மை. இன்னொன்று, இந்த சரராசிக்காரர்கள் யாரையும் எளிதில் நம்புவது இல்லை. பிடிவாதமும் முன்கோபமும் அதிகம் உடையவர்கள். இவர்கள் அடுத்தவர்களிடம் ஆலோசனை கேட்பது கூட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான், ஒரு ஐவாஷ். நான் உங்ககிட்டையும் கேட்குறேன், உன்னை மதிக்கிறேன், உன்னோட சஜஷனை கேட்குறேன் பாரு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். மற்றபடி டெசிஷன் அத்தாரிட்டி என்னமோ அவங்க தான். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒப்புக்கு சப்பானா அடுத்தவங்க கிட்ட கேட்பாங்களே தவிர, முக்கிய முடிவுகள் திருமணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு பொருள் வாங்குவதாக இருக்கட்டும், அவர்கள் என்ன முடிவு செய்கிறாங்களோ அதுதான். அவங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா அவங்க அதை கன்ஃபார்மாக செஞ்சுருவாங்க. இந்த சரராசி. இன்னொன்று, பிடிவாதம் மிக்கவர்கள். உன்னோட உறவு வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் தான். அவ்வளவு சீக்கிரம் அவர்கள் இறங்கி வருபவர்கள் அல்ல. அதனாலேயே இவர்களுக்கு நட்பு கூட விரோதமாகும், உறவு பகையாகும். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக நெருக்கமாக இருப்பவர்கள் கூட ஒரு சூழ்நிலையில் விலகி சென்று விடுவார்கள். இவர்களினுடைய பிடிவாத குணத்தால் பெற்றதை விட இழந்தது அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் பார்க்கும்போது கூடுமானவரை சரராசியினரை எதிர்பால் இனத்தவராக பார்க்காமல் இருப்பது உத்தமம். இதே குணத்தோடு இவர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்றால் அந்த வாழ்க்கை போராட்டமானதாக, சிக்கல் நிறைந்ததாக இருக்கும். அதனால தான் ஏக ராசி ரஜ்ஜு தட்டும் என்று கூட சொல்வார்கள். ஒரே ராசியினரை தவிர்ப்பது நலம் என்று சொல்வதற்கு இதெல்லாம் கூட ஒரு காரணம் என்று சொல்லலாம். அதை யாரும் மறுக்கவும் முடியாது. இந்த சரராசியினர் வெளிநாடுகளில், வெளியூர்களில், வெளி மாநிலங்களில், வெளி மாவட்டத்தில்னு பிரிந்து போய் தான் இருப்பார்கள். ஓரிடத்தில் அவர்களால் நிலைத்து தங்கியிருக்க முடியாது. நிலைத்த மனமுடையவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. சட்டு சட்டுன்னு கோபம் வரும். இவங்க நல்ல மூடில் இருக்காங்கன்னு நம்ம நெருங்க நினைக்கும் போது அவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வரும். இவங்க ரொம்ப கோபமாக இருக்காங்கன்னு நம்ம விலகும் போது அவங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நம்மக்கிட்ட வந்து வாண்டடாக அவங்களே வந்து பேசுவாங்க. இது எப்படி எப்படின்னா, நான் வச்சதான் சட்டம், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு மனோபாவமும் பிடிவாதமும் உடையவர்களால் தான் இப்படி நடந்துக்க முடியும். அவங்களால அவங்கள பற்றி நம்ம வந்து ஒரு கெஸ் பண்ணவே முடியாது. அவங்க என்ன மூடில் இருக்காங்கன்னு நம்ம வந்து கொஞ்சம் கண்டுக்கவே முடியாது. ரொம்ப வைராக்கியம் நிறைந்தவர்கள். இந்த வைராக்கியம் அவங்களுக்கு பல வகையில் பாசிட்டிவாக கூட அமைவதுண்டு. வைராக்கியத்தினாலேயே பல சாதனைகளை செய்திருப்பாங்க. இந்த வைராக்கியமும் பிடிவாதமும் அவர்களுக்கு சில நஷ்டங்களை கூட ஏற்படுத்தி இருக்கும். உன்னால் இது முடியாது அப்படின்னு அவங்கள நம்ம கொஞ்சம் தூண்டி விட்டுட்டோம்னா போதும், அதை நான் கண்டிப்பாக செய்து காட்டுவேன் என்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள். தன்னை தான் வந்து முன்னிலைப்படுத்த வேண்டும், தான் தான் எல்லாத்துலேயும் முன்னாடி இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இந்த சரராசியினர் இருப்பார்கள். இந்த சரராசியினர் ஓரிடத்துல பெரிய அளவில் பணத்தை கொண்டு முடக்கி விடாமல் அங்கங்கே அங்கங்கே ஷேர் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஒரே இடத்துல பணத்தை கொண்டு போய் ஒரு பிஸ்னஸ்லேயோ ஒரு லேண்ட்லேயோ போட்டுறாம அங்கங்கே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான் அவங்களோட பாலிசியாக இருக்கும். எல்லா ஊரும் நம்ம ஊர் தான். ஈஸியாக அவங்க எல்லா இடத்துலையும் அடாப்ட் ஆகிடுவாங்க. என்ன ஒன்று, யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை வந்து அவர்களே வடிவமைக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் லாபமோ நஷ்டமோ பிரச்சனையோ எல்லாமே வந்து அவங்களே டெசிஷன் அத்தாரிட்டியாக இருப்பாங்க. அவங்களே டிசைட் பண்ணுறதுனால அவங்களால அவங்க வாழ்க்கையில் பிறரை விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாது. சரராசியினுடைய அமைப்பு இப்படித்தான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை எனக்கு மெயிலில் கூட அனுப்புங்க. மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.